சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். குறள்: தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். அப்பா என்பவர் தன் மகனுக்குச் செய்யத்தக்க நல்ல உதவி, கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தி இருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்படச் செய்தலே. அவரே அப்பா. அப்பா என்பவர் தன் மகனுக்குச் செய்யத்தக்க நல்ல உதவி, டாஸ்மாக் மதுக்களை வாங்குபவர்கள் கூட்டத்தில் தன் மகன் முந்தியிருக்கும்படியாக அவனை குடிப்பதில் மேம்படச் செய்தலா? இவரா அப்பா? இல்லை, இவரே டாஸ்மாக் அப்பா. டாஸ்மாக் வருமானத்தில் பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கத்தான் குடியை கெடுக்கும் டாஸ்மாக் மதுக்கடைகளை மூடவில்லையா? டாஸ்மாக் அப்பா, டாஸ்மாக் அப்பா. சகோதர சகோதரி தமிழர்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.